நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வேலூர்னு ஒரு சொல்லி ஒரு ஊருக்குன்னா, வேலூர்னு சொல்லி ஒரு ஊரில் ஒரு கோயில் இருக்குது. ஒரு வேலூர் கோயிலுக்கு நம்ம இப்போ வந்திருக்கோம். அடுத்து நம்ம வேலூர் கோ கோட்டை, வேலூர்லேயே மியூசியம் அங்கே இருக்குது. நம்ம இப்போ இப்போ வந்து நம்ம மியூசியம் போகிறோம். அங்கே போயிட்டு வந்து இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே இங்கன்னா பார்த்தீங்கன்னா, இங்கே நிறைய சிலைனா கல்லுலேயே பண்ணியிருக்காங்க. இங்கேயே க கல்லுலனா நிறையா சிலை இருக்குது. இது ஒரு கோயில் மாதிரி சாமிலாம் இருக்குது. அது மாதிரி தான் இருக்குது. இவங்க இதை கற்றுக்கிறத பார்த்தா கல் மாதிரி கல் கல்லுந்தே கட்டிருக்காங்க. மேலே கூட அந்த டிசைன்ஸ் கூட கல்லில் தான் கட்டிருக்காங்க. இங்கே வேல் இருக்குன்னு சொல்லி ஒரு கோத்து கட்டி நம்ம சாமியே போடாமல் இங்கே இங்கே உட்காருக்காக வச்சிருக்காங்க.